தேசிய போலீஸ் ஆணைக்குழு உறுப்பினர் பதவியிலிருந்து ரேணுகா ராஜினாமா. தங்க பிஸ்கட்டுகளுடன் கட்டுநாயக்கவில் சிக்கிய இலங்கை தொழிலதிபர். பிரதமர் ஹரிணியை பதவி நீக்க முயற்சிக்கும் ஏவிபி அம்பலப்படுத்தும் கம்மன்பில. சபாநாயகருக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. தேசிய போலீஸ் ஆணைக்குழு உறுப்பினர் பதவியிலிருந்து ரேணுகா ஏகநாயக்க ராஜினாமா செய்துள்ளார். அவரது ராஜினாமா கடிதம் ஏற்கனவே அரசியலமைப்பு சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் மூலம் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து போலீஸ் மா அதிபர் பதவியும் வெற்றிடமாக உள்ளது. அதன்படி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் தற்போது இரண்டு உறுப்பினர் பதவிகள் வெற்றிடமாக இருப்பதாக ஆணைக்குழுவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பனை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பதவியிலிருந்து சகாதேவன் ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த முடிவை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு என்று அறிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்த இலங்கை பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காருதிரி பாகங்கள் மறைத்து வைக்கப்பட்ட நானூற்றி எட்டு பவுன் எடையுள்ள இருபத்தி எட்டு தங்க பிஸ்கட்டுகள் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவற்றின் பெறுமதி பதினோரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிலாபத்தைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதான தொழிலதிபர் கார் உதிரி பாகங்களுக்கான உரிய வரிகளை செலுத்தி விமான நிலையத்தில் விட்டு வெளியேற முயற்சித்துள்ளார். எனினும் தொழிலதிபர் தொடர்பில் கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு அவரை கைது செய்தனர். பயணி சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்த தங்க பிஸ்கட்டுகளை மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஒரு தரப்பினர் தற்போது செயற்படுகின்றனர் என பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதமர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடும் ஏதேனும் விடயத்தில் தவறு இருந்தால் அதனை ஜனாதிபதி சுட்டிக்காட்டி திருத்தம் செய்ய வேண்டும் அல்லது பிரதமர் அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். இவ்விருவரையும் தவிர்த்து பிறிதொருவர் பிரதமரின் கருத்தை விமர்சிக்க முடியாது. அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதமரை மக்கள் மத்தியில் மலினப்படுத்தியுள்ளார். பிரதமரின் கருத்தை தெளிவுபடுத்தும் அளவுக்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க சிரேஷ்டத்துவமிக்கவர் அல்ல. ஐக்கிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான முரண்பாடு தீவிரமடைந்துள்ளதை கடந்த மே மாதம் வெளிப்படுத்தியிருந்தோம். அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் குறிப்பிட்டார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவை பதவி நீக்கிவிட்டு மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினராக பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிப்பது தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஜனாதிபதியும் கலந்து கொண்டுள்ளார். ஹரிணி அமரசூரியவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்காமல் இருப்பதற்குரிய ஆறு காரணிகளை ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் வாக்கு வங்கியில் பெரும்பாலானவை தேசிய மக்கள் சக்திக்கு சொந்தமானது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக பிரதமர் உள்ளார். மேற்குலக நாடுகளின் தூதரக பிரதிநிதியாகவும் அரசாங்கத்தின் பிரபுக்கள் வகுப்பின் பிரதிநிதியாகவும் பிரதமர் உள்ளார். அரசாங்கத்தை சர்வதேச மட்டத்தில் பிரதிநிதித்துவம் செய்யும் பிரதிநிதியாகவும் பாலின சமத்துவத்தின் பிரதிநிதியாகவும் கல்வி மற்றும் தொழில்துறை பிரதிநிதியாகவும் பிரதமர் உள்ளார். ஆகவே அவரை பதவி நீக்க முடியாது என்று ஜனாதிபதி தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்தால் மக்கள் விடுதலை முன்னணியினர் அதிருப்தி அடைந்து பிரதமருக்கு எதிராக மக்கள் மத்தியில் தவறானதொரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி அவர் சுயமாகவே பதவி விலகும் நிலைமையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இது முற்றிலும் தவறானதொரு செயற்பாடு என தெரிவித்தார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறைப்பாடு புதிய மக்கள் முன்னணியின் கொழும்பு மாவட்ட தலைவரும் மாநகர சபை உறுப்பினருமான தினேஷ் அபேகோரினால் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் நாடாளுமன்ற ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி மையமாக மாற்றப்பட்டுள்ளது. நிறுவன சட்டக்கோவையின்படி சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தை வேறு எந்த நோக்கத்துக்காகவும் பயன்படுத்த முடியாது. சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் வேறு எந்த நோக்கத்துக்காகவும் பயன்படுத்தப்பட்டால் அமைச்சரவை ஒப்புதல் தேவை. தற்போது அமைச்சரவை ஒப்புதல் பெறாமல் அதற்காக நாடாளுமன்ற ஆலோசனை குழுவின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது என முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். ஜப்பான் நாட்டின் மக்கள் தொகை அண்மை ஆண்டுகளில் வேகமாக சரிந்து வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் பத்து லட்சம் பேரை இழந்துவிடும் என எலான் மஸ்க் எச்சரித்துள்ளார். மேலும் மக்கள் தொகை பிரச்சினையை சமாளிக்க செய்யறிவுதான் ஒரே வழியாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜப்பானில் பிறப்பு விகிதத்துக்கும் இறப்பு விகிதத்துக்கும் உள்ள வேறுபாட்டை குறிப்பிட்டு அவர் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஜப்பானின் குறைந்து வரும் மக்கள் தொகையானது கவலை தரும் சவாலான விஷயமாகவே உள்ளது. மருத்துவ செலவினங்கள், சமூக சேவை தொடர்பான அழுத்தங்களால் மக்கள் தொகை குறைவதால் தொழிலாளர் வளம் குறையும், புவியியல் அமைப்பில் மாற்றம் ஏற்படும். எனவே எங்க பிரச்சனைகளை கையாள செய்யறிவுதான் மிக முக்கிய பங்கு வகிக்கும். மக்கள் தொகை வீழ்ச்சியால் ஏற்படும் பொருளாதார மற்றும் சமூகத்தின் மீதான தாக்கங்களை செய்யறிவு தடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் ஏற்பட்டிருப்பது ஏதோ திடீரென உருவான பிரச்சினை அல்ல. அங்கு அரை நூற்றாண்டு காலமாகவே மக்கள் தொகை சரிந்து வருகின்றது. இதற்கிடையே கடந்த சில வருடங்களில் ஜப்பான் மக்கள் தொகை எந்த அளவுக்கு வீழ்ச்சியடைந்தது என்பதை அரசும் ஊடகங்களும் வெளியிட்ட தரவுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. ஜப்பானில் மிக குறைந்த அளவில் குழந்தைகள் பிறப்பும் வயது முதுமை காரணமாக அதிக இறப்புகளும் கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே பதிவாகி வருகின்றது.